குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 8ஆம் தேதி, இன்றைய கிழமை சனிக்கிழமை, மாசி மாதம் 24ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:26 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் 12:32 மணி வரை நவமி திதி, அதற்கு பின்பாக தசமி திதி இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 3:38 மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரமும் அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 3:38 மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அனுஷம் நட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க வழியில் சின்ன சின்ன செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கலாம். வேலையாட்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் வழியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள் ஏதாவது பணமாக ஏதாவது கொடுக்குறீங்கன்னா அதற்கான பத்திரங்களை பெறக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் கவனமோடு பயன்படுத்த வேண்டியது இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது.
இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கிறது. செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்களில் கவனங்கள் அவசியம். சற்று எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையோடு செயல்பட வேண்டியது இன்றைய தினத்தில் முக்கியமாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதில் வெற்றிகள் காணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வயலட் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த லாபகரமான விஷயங்கள் வழியில் செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள் வழியில் ஒரு சிலருக்கு லாபகரமான செயல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவில் மகிழ்ச்சிகளும் உல்லாசமான சிந்தனைகளும் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சந்தோஷமான மனநிலையில் இன்றைய தினத்தில் நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வழியிலிருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இல்லைன்னா அவரை சந்திக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. அதிர்ஷ்டத்தினுடைய அதிகபட்ச ஒரு நிலையில் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் வழியில் ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பெரும் புகழ் விளங்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நன்மையான செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று சுயநலமான எண்ண நிலைகள் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். முன்கோபங்களை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால் மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய மனநிலைன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் இது குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். பணியிடங்களில் நன்மதிப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பொறுப்பு மிகுந்த ஆலோசகர் சார்ந்த பணிகள், பதவிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணி சார்ந்த இடங்களில் ஒரு சிலருக்கு உயரதிகாரியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன முன்கோபங்கள் வரலாம், அதை மட்டும் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்தில் தொழில்முறை, பணி சார்ந்த விஷயங்கள், வியாபார முறைகளில் அதிக ஈடுபாடுகள் செலுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில்முறை வழியிலான லாபங்கள், ஆதரவுகள் இதையெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் கவனங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டியது முக்கியமாக உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கிரீனிஷ் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரகசியமான மறைமுகமான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். புதைப்பொருள் ஆராய்ச்சி சம்பந்தமான துறைகளில் அதன் ரீதியில் ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மேற்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இல்லைன்னா செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. ரகசியமான பொறுப்புமிக்க பதவிகள் எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினம் இருக்கின்றது. அயல்நாடு சம்பந்தமான விஷயங்களில் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது.
உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க வழியில் சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துகள் இருக்குது, தந்தை வழி சொத்துகள் இருக்குது, வெளிநாட்டில் சொத்துகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த சொத்து சார்ந்த விஷயங்களை விற்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியிலான முயற்சிகளும் ஈடுபாடுகளும் அதிகமானதாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மனதளவில் விருப்பப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் அதில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. திடீர் அதிர்ஷ்டங்கள் வழியில் ஒரு சிலருக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள்லிருந்து ஏதேனும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று பதற்ற நிலைகளையும் அவசரமான தடுமாற்ற நிலைகளையும் குறைக்கும் பொழுது பல்வேறு நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. எதிர்பார்த்த நன்மைகளும் ஆதரவுகளும் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடும் பொழுதும் கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூத்த சகோதரர் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகளோ செலவினங்களோ இருக்கலாம். அதில் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
இடைப்பட்டு நின்று போன வேலைகள், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தீர்வுகள் காணக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திரிபுர சுந்தரி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில்முறை வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் குறித்து வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகளில் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை வியாபார முறைகளில் உங்களுடைய மனைவி வழியிலிருந்தோ, நண்பர்கள் வழியிலிருந்தோ, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்தோ எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பிளாஸ்டிக் சம்பந்தமான துறை, உரம், பூச்சி மருந்து, இந்த மாதிரி கெமிக்கல் சம்பந்தமான துறைகள், ரசாயனம் சம்பந்தப்பட்ட வேலைகள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான வேலைகள், கமிஷன் சம்பந்தமான வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், விமானம் சம்பந்தமான பணிகள், இந்த மாதிரியான பணிகள் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை வியாபார முறைகளில் வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்களும் அதிகமானதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பணி சார்ந்த இடங்கள், தொழில் சார்ந்த இடங்களில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பயணங்களின் போதான விஷயங்கள்லையும் கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை வியாபார முறை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், இவங்க வழியிலான பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானங்கள் அவசியம். இவங்க வழியில் ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா செலவுகள் செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பணியிடங்களில் ஏதாவது இடையூறுகள் இருக்கலாம். பணியிலிருந்து விலகக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வாரிசு வேலை சார்ந்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்தில் பாரம்பரிய நோய் சார்ந்த பிரச்சனைகள் உடல்நிலையில் இருக்குது அப்படின்னா அதில் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களில் மருந்துகள் எடுக்கிறோம் அப்படின்னா அதுலேயும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கவனங்கள் அவசியம். அதில் கருத்து மோதல் பிரச்சனைகளோ வழக்கு சார்ந்த பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பிரச்சனை தரக்கூடிய உறவுகளை விட்டு விலகக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஒரு சிலருக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் பொழுது அதில் ஏதாவது இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியிலான பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் அவசியம். இவங்க வழியிலிருந்து ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கலைத்துறையில் இருக்கிறீங்க, அரசியல் துறை சார்ந்த விஷயங்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். விஷ ஜந்துகள் சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. ரசாயனம் சம்பந்தமான விஷயங்களை பயன்படுத்தும் பொழுதும் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் இன்சூரன்ஸ், பென்ஷன், உயில் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்குது அப்படின்னா இதில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய அம்மா வழியில், உறவு முறைகள் வழியில், அண்டை அயலார்கள் வழியில், இந்த மாதிரியான நபர்கள் வழியில் ஏதாவது வரன் இருக்கா அப்படிங்கிற ஒரு தேடுதல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அதிக ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி உறவு முறைகளுக்கு தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், கூட்டு வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன விஷயங்கள்லையும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. வரன் பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று உறவு முறைகள் வழியிலான பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில் செலவினங்கள் இருக்கலாம். இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் நிதானமான பேச்சுவார்த்தைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. செலவுகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் சற்று கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. வேலை சம்பந்தமான முயற்சிகள், புதிதான ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். வேலைக்கு சேரக்கூடிய உத்தரவுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாறுதல் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். இடமாறுதல் உத்தரவுகள் பணியிடங்களில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான ஒப்பந்தங்கள் போடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். டெண்டர் சம்பந்தமான பணிகள், கிளர்க் சம்பந்தமான பணிகள், தகவல் தொழில்நுட்பம் சம்பந்தமான துறை ரீதியிலான வேலைகள், இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபாடுகள் இருக்கும். எழுத்து சம்பந்தமான வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லையும் செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வேலை சம்பந்தமான முயற்சிகளில் நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகை வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்னால வீட்டில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் பெரிய பசங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களோடு பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உயர்கல்விக்கான தகுதிகள் ரீதியிலான முயற்சிகளில் எதிர்பார்த்த நன்மை நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவில் ஆன்மீக சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக உள்ளது. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மந்திரங்களை அறியக்கூடிய திறமைகளும் அதற்கான முயற்சிகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சொற்பொழிவு சம்பந்தமான விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள்னால நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதில் ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இந்த மாதிரியான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய தினமாக இருக்கிறது. இது குறித்த சிந்தனை ஓட்டங்களோ முயற்சிகளோ இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலான இணக்கங்களும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கால்நடை சம்பந்தமான பண்ணைகள் ரீதியிலான முயற்சிகளை வச்சு வளர்க்கலாம், உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில் இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். நீங்கள் பெறக்கூடிய லாப நிலைகளும் மிகுதியானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், ஆன்மீக வேலை சம்பந்தமான விஷயங்கள், இல்லைன்னா மற்ற ஏதாவது நல்ல காரியங்கள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் சற்று ஆலோசனை பெற்று அதன்படி நடக்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள், இதனால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.